இருட்டா இருந்த ரயில் நிலையம் நள்ளிரவு 12:27. மழை நின்று கொஞ்சம் நேரம்தான் ஆனது. Platform 3 முழுக்க பனிமூட்டத்துல மூழ்கி ரொம்ப பயங்கரமா யாருமே இல்லாத மாதிரி இருந்தது. அந்த அமைதியையே கிழிச்ச மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கிராக் ஆகி ஒலிச்சது. Platform 3ல இறுதி பயணி வருகிறார். ரஜீவ் பயந்துகிட்டே சிரிச்சான். இங்க யாரும் இல்லையே, யாரு இந்த இறுதி பயணி அப்படின்னு. அதே நேரத்துல பனிமூட்டத்திலிருந்து ஒரு நடை ஓசை. டக் டக் டக். ரஜீவ் டார்ச் ஒளி போட்டான். அந்த ஒளி ஃபாகியை கிழிச்சு முன்னேறியது. அந்த நேரத்துல ஒரு மனிதன் வெளியில் வந்தான். வெள்ளை சட்டை முழுக்க நனைந்து, முகம் மங்கிய பசுமை, கண்களில் உயிரே இல்லாத மாதிரி. அவன் சொன்னான், ரயில் எத்தனை நேரத்துல வரும் அப்படின்னு. ரஜீவ் குழம்பினான். சார், இங்க ரயில் வரவே வராது. இந்த பிளாட்ஃபார்ம் க்ளோஸ். அந்த மனிதன் மெதுவா சிரிச்சான். இல்ல, என் ரயில் வந்துடுச்சு, நான் கேக்குறேன். ரஜீவ் அதிர்ந்தான். ஃபாகிக்குள்ள இருந்து ஒரு பழைய ரயில் உருவம் மெல்ல நிழலா வெளிப்பட்டது. விளக்கமே இல்லாத என்ஜின் சத்தம் மட்டும் வருது. அதன் முன்னே நின்று அந்த மனிதன் சாதாரணமா நிமிர்ந்து பார்த்தான். அவன் மெதுவா ரஜீவ் பக்கம் திரும்பி சொன்னான், நான் நேற்று இந்த ரயில்ல இறங்கணும், ஆனா இறங்க முடியல. இன்றுதான் வாய்ப்பு. அவன் அந்த இருட்டான ரயிலுக்குள் நழுவுற மாதிரி போய் ஏறினான். அந்த ரயில் சில வினாடிகளில் பனிமூட்டத்தில மறைந்தது. வந்த அதே அமைதியிலே மறுபடியும் நிலையம் ஆழ்ந்த அமைதிக்குள் விழுந்தது. அடுத்த நாள் அதிகாரிகள் வந்து விசாரிச்சாங்க. ரஜீவ், நீங்க பார்த்தது எப்படி சாத்தியம்? அந்த ரயில் 6 வருடம் முன்னு ஆக்சிடென்ட்ல நதிக்குள்ள விழுந்தது. ஆபீசர் கொடுத்த எவிடன்ஸ் பாக்ஸை ரஜீவ் திறந்தான். அதுக்குள்ளிருந்தது நேற்று இரவு எடுத்த கால் தடம். ஆனா அது நதி நீரால் நிறைந்திருந்தது. அந்த துர்நாற்றம் அரைக்கலை ரஜீவ் மனசை உறைய வைத்தது. அவன் மெதுவா நிக்க நிக்க புரிஞ்சது. இறுதி பயணி உண்மையிலேயே நேற்றுதான் தன் கடைசி ரயிலில் ஏறினான். பனிமூட்டத்துல மறைந்த அந்த நிழலோட சேர்ந்து. இதுபோல இன்னும் மர்மமான உண்மைகளை அடுத்து அடுத்து பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுக்குங்க.